அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, பரிவர்த்தனை யோகத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த பரிவர்த்தனை யோகத்தால் நம்முடைய ஜாதகத்துக்குள்ளே என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், இதை பற்றி கொஞ்சம் நிறையா வீடியோக்கள் போடணும். அதில் முதன்மையாக இந்த வீடியோவை முதல்ல எடுத்துக்கலாம். முதல்ல ஜாதகத்துடைய அடிப்படை ராசி கட்டத்தில் தான் இந்த பரிவர்த்தனை யோகத்தை பற்றி நம்ம எடுத்துக்கணும். அதை பற்றி சொல்கிறவங்களுக்கு முதல்ல அதற்கு முன்னாடி ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்முடைய ஜாதகத்துக்குள்ள கிரகங்கள் இருக்கக்கூடிய வீடுகள், அந்த அந்த வீடுக்குன்னு அவர் தான் அதிபதியாக இருப்பார், அதை தெரிஞ்சுக்கணும். இப்போ மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் செவ்வாய் அதிபதியாக வருவார், ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் சுக்கிரன் அதிபதியாக வருவார், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் அதிபதி, கடகம் சந்திரனுக்கு சந்திரன் அதிபதியாக வருவார், சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி, மகர கும்பத்துக்கு சனி அதிபதி, குரு தனுசுக்கும் மீனத்துக்கும் அதிபதியாக வர்றாங்க. சரிங்களா? இப்போ இது பேசிக்காக புரிஞ்சுக்குங்க. இங்கே எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். சரி, இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு நான் கணக்கு எடுத்துக்கிறேன். இப்போ மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இங்கே உட்கார்ந்துருக்கார். எங்கே உட்கார்றாரு? இப்போது அவர் சிம்மத்தில் வந்து உட்கார்ந்துட்டார். சரிங்களா? இப்போ இந்த சிம்மத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரியன் இவருடைய வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டார். ஒரு உதாரணத்துக்கு தான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடு மாதிரி அமர்ந்துக்கிறாங்களா, பார்த்துக்கிட்டிங்களா? இந்த வீடு மாதிரி அமர்றதான் பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு அர்த்தம். அப்போ மேஷ லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் இங்க 5ஆம் வீட்டை தான் வேலை செய்வார்னு அர்த்தம் இல்லை, அவர் லக்னத்துக்கு உண்டான வேலையும் செய்வார். சரிங்களா? 5ஆம் வீட்டை தொட்டுட்டு திரும்ப என்ன பண்றாரு? லக்னத்துக்கே ஒரு தொடர்பு வைக்கிறாரு. அப்ப லக்னத்தை தான் முதன்மையாக செயல்படுத்துவார். பரிவர்த்தனை யோகம் இல்லாம இருந்தால் லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில் அதிகமான செயல்பாடுகளை லக்னாதிபதி தருவார். ஏன்னா லக்னாதிபதி உட்கார்ந்த வீடு எதுவோ அதனுடைய பாவகம், அதனுடைய காரகத்துவத்தை, அந்த பாவகத்தின் காரகத்துவத்தை அதிகமாக எடுக்கும். அப்போ அந்த பாவகத்தின் காரகத்துவத்தை இவர் பரிவர்த்தனை யோகத்தில் என்ன பண்ணிடுது? எடுக்க முடியாம திரும்பவும் லக்னத்துக்கே திரும்பி வந்துடுவாரு. இது ஒரு பரிவர்த்தனை யோகம். சரி, இந்த பரிவர்த்தனை யோகம் வந்து சுப பாவக பரிவர்த்தனை அப்படின்னு அர்த்தம். அதாவது பரிவர்த்தனையிலேயே சுப பாவக பரிவர்த்தனை, அதாவது 1 5 9, அதே மாதிரி 4 7 10 உங்கள் லக்னத்துக்கு நடக்கிறது சுப பாவங்கள். இதுக்குள்ளேயே மாறிக்கிறது. லக்னாதிபதி திரிகோணத்துக்குள்ள, அதாவது கேந்திரத்துக்குள்ள 7ஆம் வீட்டில் அதி உட்கார்றது, 10 குடையவன் லக்னத்தில் உட்கார்றது, இந்த மாதிரி எல்லாம் வர்றதெல்லாம் சுபபாவகம். சுப கிரக பரிவர்த்தனை. சுப கிரக பரிவர்த்தனை அப்படின்னா நம்ம மெயினாக சுபகிரகம் அப்படின்னு பேசுறது குரு, சுக்கிரன், சந்திரன், அதிலும் வளர்பிறை சந்திரன், இவர்களுக்குள்ள பரிவர்த்தனை நடந்தால் சுபகிரக பரிவர்த்தனை அப்படின்னு பெயர். சரிங்களா? அடுத்தது அசுப பாவக பரிவர்த்தனை.
அசுப பாவக பரிவர்த்தனை அப்படின்னா அதாவது 6, 8, 12 இந்த அதிபதிகள் வந்து இந்த 1, 5, 9, 4, 7, 10 அதாவது கேந்திர திரிகோணங்களில் உட்காருவது. அது போக 2, 11 தன லாபங்கள்ல அமைகிறது. இந்த அசுப பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடியது 6, 8, 12. மூணாம் இடம்ங்கிறது உட்காரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. யார் வந்து பரிவர்த்தனை யோகம் 3ல உட்கார்ந்தாலும் அது ஒரு நடுநிலையாக செயல்படும் எடுத்துக்கலாம். இந்த பாவகத்தை நமக்கு கொஞ்சம் தவிர்த்துட்டு பார்க்கணும், சரிங்களா? அப்போ ஒரு 3ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் பரிவர்த்தனை நடந்தாலும், ஒரு 3ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் பரிவர்த்தனை நடந்தாலும் இங்கே பெரிய பாதகங்கள் நிகழ்வதில்லை, சரிங்களா இல்லையா? ஏன்னா 3ஆம் வீடு இருளும் அல்லாத ஒளியும் அல்லாத இடமாக பார்க்கப்படுது. சரி, சுப கிரக பரிவர்த்தனைங்கிறது இவங்க அசுபபாக பரிவர்த்தனை, சரிங்களா இல்லையா? அடுத்தது அசுப கிரக பரிவர்த்தனை. அது என்னங்க அசுப கிரக பரிவர்த்தனை அப்படின்னா, அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், சனி, செவ்வாய், அடுத்தது தேய்பிறையில வரக்கூடிய சந்திரன், புதன், சரிங்களா? இதெல்லாம் வந்து அசுப பாவம், இதெல்லாம் வந்து அசுப கிரகங்களாக பார்க்கப்படுது. புதனே வந்து அசுப கிரகத்துக்குடைய கணக்கில் தான் பேசி ஆகணும். ஏன்னா ரெண்டும் கட்டா நிலைத்தான் அதிகமாக கொடுக்குற. அப்படி புதன் அப்படிங்கிறதே கடன் அப்படிங்கிற கணக்கு போயிடுது. அதாவது வித்தைக்காரகனாக இருந்தாலும் கடன் அப்படிங்கிறது. அப்போ இது வந்து ரெண்டாம் கட்டத்தனமாக இது வந்து இந்த கிரகத்தை வந்து நம்ம எப்பவுமே இந்த மூணாம் பாவகத்தை கனெக்ட் பண்ண மாதிரியே இதை கனெக்ட் பண்ணிட்டு இருக்கணும். சந்திரன், சுக்கிரன், குரு இவர்கள்லாம் அது வளர்பிறை சந்திரன் எடுத்துக்கலாம். இப்போ வளர்பிறை சந்திரன் இவங்கெல்லாம் வந்து ஒரு சுப கிரகங்களாக இவங்களுக்குள்ள பத்திரி. இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஜாதகத்துக்குள்ள மிதுன லக்னமாக எடுத்துக்கலாம். சந்திரன் துலாத்தில் இருக்கார், சுக்கிரன் கடகத்தில் இருக்கார். இப்போ பாருங்க, இது வளர்பிறை சந்திரனா எடுத்துக்கங்க. அப்போ பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு அடிப்படையில் எப்படி நடக்குது? 2ஆம் இடம் 5ஆம் இடம். அப்போ 2ஆம் இடம் 5ஆம் இடம் எடுக்கும்போது இது சுபபாவக பரிவர்த்தனை. அப்போ தனஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்திலையும் பஞ்சமாதிபதி தனஸ்தானத்திலையும் தொடர்பு கொள்றாங்க. இது சுபபாவக பரிவர்த்தனை. அதே மாதிரி சுப கிரக பரிவர்த்தனை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இரண்டு கிரகங்களும் சுபமாக இருக்குது. சரி, இது ஒன்று கணக்கு. அடுத்தது இந்த அசுபபாவக பரிவர்த்தனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ மிதுனத்துக்கு நாம் எடுத்துக்கலாம். இப்போ மிதுனத்துக்கு இப்போ இந்த விருச்சிகம் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் செவ்வாய், இவர் 6ஆம் வீட்டுக்கு உண்டானவர், சரிங்களா? இவர் வந்து லக்னத்தில் உட்கார்ந்துருக்கார். இந்த புதன் ஆறாம் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அப்போ லக்னாதிபதியாக வரக்கூடியவர் புதன் இங்கே ஆறாம் இடத்துல. அதே மாதிரி இந்த செவ்வாய் ஆறாம் வீட்டு அதிபதி. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த பாவகம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது அசுப பாவகமாக பார்க்கப்படுது. சரிங்களா இல்லையா? அசுப பாவகத்துக்கு, அதாவது இந்த ஆறாம் இடங்கிறது கடன், பகை, நோய், வழக்கு. அப்போ இந்த பரிவர்த்தனை இருக்கும்போது அப்போ இந்த தொடர்பு அதிகமாக அந்த ஜாதகத்துக்கு இருக்கும். கடன், பகை, நோய், வழக்கு, எப்பவுமே உத்தியோகம் போயிட்டு இருக்கிற விஷயங்களே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா இல்லையா? அடுத்தது இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அசுபபாவக பரிவர்த்தனையிலும் நல்ல விஷயம் இருக்குது. எப்படின்னா அது விபரீத ராஜயோக கணக்குக்குள்ள வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மகர லக்ன ஜாதகம். இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா 8 எங்கே வர்றாரு? சிம்மத்துக்கு இருக்கார். அப்போ 8 குடையவன் 12, 12 குடையவன் 8. அப்போ ஆயுள் ஸ்தானாதிபதி இங்கே 12ஆம் இடம் சொல்லக்கூடிய அயனசேன போகத்திலையும், அப்போ மறைவு ஸ்தானாதிபதியாக ரெண்டு பேருமே மறைஞ்சுக்கிறது என்ன ஆகுதுன்னா இந்த அசுப பாவங்கள் அவன் அந்த பாவாதிபதிகள் மறையிறது என்ன ஆகுது? யோகமாக மாற்றப்படுறது. அப்போ இது விபரீத ராஜயோக கணக்கில் வேலை செய்யும். ஆனால் இதில் கணக்கு எப்படின்னா இந்த 8 குடையவன் 12, 12 குடையவன் 8ங்கிறது இவங்க நல்ல பலன் தான் கொடுப்பாங்கன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். இது விபரீத ராஜயோக கணக்குங்கிறது அது தனி கணக்கு. ஏன்னா மற்ற எல்லாருமே உள்ள வரணும். 3, 6, 8, 12 அதிபதிகள் எல்லாருமே அந்த 3, 6, 8, 12க்குள்ளேயே ஏதாவது ஒரு இடத்துல சேர்ந்துக்கணும். இல்லை பரிவர்த்தனை யோகம் பண்ணிக்கிட்டாலும் அதுவும் விபரீத ராஜயோக கணக்கில் வேலை செய்யும். மகர லக்னத்தை எடுத்துக்கலாம். மகர லக்னத்துக்கு சுக்கிரனும் புதனும். இப்போ சுக்கிரன் வந்து கன்னியில் இருக்காரு, நீசமாகிறாரு. இங்கே துலாத்துல புதன் இருக்கார். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் பக்கத்துலேயே தான் போவாங்க. சரிங்களா இல்லையா? புதன் சுக்கிரன். இப்போ என்ன ஆகும்னா இந்த லக்னத்துக்கு 5, 10 குடையவர் 9ஆம் இடத்துல வர்றாரு. நல்லா பார்த்துக்கணும். 5, 10 குடையவர் சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதே மாதிரி 6, 9 குடைய புதன் இங்கே 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்தை தொடர்றாரு. ஆனால் திரும்பவும் என்ன பண்ணிக்கணும்? இவரை 9ஆம் இடத்துக்கே நாம கொண்டு வந்துடணும். சுக்கிரன் நீசமானாலும் பரிவர்த்தனை யோகத்தின் மூலியமாக சொந்த வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி நாம எடுத்துக்கணும். அப்போ சுக்கிரனை வந்து நாம இங்கே ஆட்சி பெற்ற சுக்கிரனாக பார்க்கணும். நீசமாக உட்கார்ந்து வேலை பார்க்குன்னு எடுத்துக்கூடாது. அதே மாதிரி அடுத்தது ஒரு விஷயம், அந்த புதன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துல சுக்கிரனை நாம போட்டுடணும். ஏன்னா பலன் எடுக்கும் பொழுது நாம திரும்பவும் 9ஆம் வீட்டு பலனையே எடுத்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத எடுக்கக்கூடாது. அந்த சாரத்தை எடுத்தோம்னா தவறாக போகும். தொட்டுட்டு திரும்பவுமே என்ன பண்ற அப்படி பழைய இடத்துக்கே வர. இன்னும் சொல்ல போனால் இப்போ சுக்கிரன் இங்கே உத்தரத்தில் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. உட்கார்ந்துட்டார், நீசமாக இருக்கார். இந்த லக்னத்துக்கு 5, 10 கூடையவர். அதே புதன் இங்கே சித்திரையில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. பரிவர்த்தனை யோகத்துக்குள்ள என்ன பண்ணிடணும்? இந்த சுக்கிரன் சித்திரைக்குள்ளே கொண்டு வந்துடணும், புதனை உத்தரத்தில் கொண்டு போயிடணும். சரிங்களா இல்லையா? அப்போ இந்த பலன்களை எடுத்து தான் சொல்ல முடியும். அப்போ இது புரிஞ்சுக்கணும். இது ஒரு சிம்பிள் டாப்பிக்கில் கொடுத்துருக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை விரிவாக சொல்கிறேன். நன்றி, நமசிவாய்.